ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ஒரு Review பார்க்கலாம். அர்ஜுன் வந்து கார்த்திக் கிட்ட, நீ நம்ம கம்பெனிக்கு வந்துட்டு மச்சான், சேர்மன் போஸ்ட் உனக்கே கொடுத்துட்றேன், நீ நம்ம கம்பெனி நல்லாவே டெவலப் பண்ணுவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது. தமிழ் சார் கம்பெனியில் வேலை பார்த்தா நீ லாஸ்ட் வரைக்கும் வேலைக்காரனாகவே இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி உசுப்பேத்தி விடுறாரு. கார்த்தியும் அவங்க அண்ணன் திட்டினதெல்லாம் திங்க் பண்ணி பார்க்குறாரு. நீ யோசிச்சு நல்லா முடிவாகிடு மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி சாவியை கொடுத்துட்டு அர்ஜுன் கிளம்பி போயிடுறான். கார்த்தி சைலண்ட்டாக போயிடுறாரு. கண்டிப்பாக கார்த்தி அர்ஜுன் ஏதாவது கேட்டிருக்கணும், அவனால தான் அவங்க குடும்பமே நடுத்தரில் நின்றுச்சு. இருந்தாலும் கார்த்தி சைலண்ட்டாக போனது கொஞ்சம் ஹர்ட்டிங்காக இருந்துச்சு. அடுத்த சீனில் வசுந்தரா கிட்ட வந்து கார்த்தி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடியாவது நம்ம கம்பெனியில் சேர்மன் ஒரு போஸ்டிங் இருந்துச்சு, ஆனால் இப்போ நான் என் லைஃப் எதை நோக்கி போயிட்டுருக்குன்னே தெரியல, எந்த ஒரு எய்மே இல்லாமல் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ரொம்பவே ஃபீல் பண்ணி வசுந்தராட்ட பேசிகிட்டு இருக்காரு. அதை கேட்டு கோதை வந்து தமிழ்கிட்ட பேசுகிறாங்க. இதுக்கு முன்னாடியாவது நம்ம எல்லோரும் சேர்ந்து இருந்தப்போ நம்ம கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோன்ற ஒரு நினப்பு இருந்துச்சு அவனுக்கு. இப்போ வந்து உன் கம்பெனியில் வேலை செய்கிறோங்கிற நினப்பு வந்துடக்கூடாது, அவனுக்கு ஏதாவது ஒரு போஸ்டிங் போட்டுக்கூட அப்படின்னு தமிழ்கிட்ட கேட்குறாங்க. நீங்கள் வந்து சேர்மனாக இருந்தப்போ எங்களில் யாரை கொண்டு வரதுன்னு போட்டி வச்சு தானே செலக்ட் பண்ணீங்க, இப்போ அதே நிலமையில நான் இருக்கேன், நீங்கள் இப்படி கேட்டால் எப்படிம்மா அப்படின்னு வந்து தமிழ் கேட்குறாரு. அதோட கோதை வந்து கேட்டால் தப்பு தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீ உன் இஷ்டத்துக்கு என்ன முடிவு எடுக்கணுமோ எடுத்துக்கோ அப்படின்னு தமிழ்கிட்ட சொல்லிடுறாங்க. தப்பாக நினச்சிக்காதீங்கம்மா அப்படின்னு தமிழ் கேட்குறாரு. இல்லைப்பா, வீட்டு விஷயம்னா நான் முடிவெடுக்கலாம், கம்பெனி விஷயத்தில் நீ தான் முடிவெடுக்கணும், நான் எதுவும் தப்பாக நினச்சிக்கலன்னு கோதை சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த கார்த்தி வந்து வசுந்தரா கிட்ட நான் ஃப்ரெண்டு கம்பெனியில் வேலைக்கு ட்ரை பண்ண போகிறேன்னு கேட்குறாரு. ஏன் நீ ஆல்ரெடி வேலைக்கு போயிட்டு தானே இருக்க அப்படின்னு வசுந்தரா சொல்கிறாங்க. நான் வேலைக்கு தான் போயிட்டுருக்கேன், அண்ணன் வந்து இன்னும் ஜிஎம் போஸ்ட்டை யாருக்கு கொடுக்குறது அப்படின்னு சரியாக முடிவெடுக்காமல் சொல்லாமலே இருக்கார். அவர் மட்டும் அன்னைக்கு போஸ்டிங் கொடுத்துட்டா அவங்களுக்கு கீழெல்லாம் என்னால் வேலை பார்க்க முடியுமான்னு தெரியல, அப்படி எதாவது நடந்துச்சுன்னா அதான் நான் அந்த கம்பெனியில் வேலை பார்க்குற லாஸ்ட் நாள் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாரு. வசுந்தராக்கு என்ன சொல்கிறதுனே புரியல. அடுத்த சீனில் வந்து எல்லோரும் கம்பெனி கிளம்பிட்டுருக்காங்க. கோதை வந்து இதால் அண்ணன் தம்பிகளுக்குள்ளே சண்டை வந்துடக்கூடாதுன்ட்டு சாமி கிட்டே வேண்டிகிட்டு இருக்காங்க. தமிழ் இறங்கி வராரு. இன்றைக்கி டெலிவரி கொடுக்கணும், நான் ஃபஸ்ட்டு போகிறேன், நீங்கள்லாம் பின்னாடி வாங்கன்னு சொல்கிறாங்க. நடேசன் கேட்குறாரு, யாருக்கு என்ன போஸ்டிங் முடிவு பண்ணிட்டியான்ட்டு. நான் எல்லா ஒர்க்கர்ஸ் முன்னாடியும் சொல்கிறேன், அங்கே வாங்கன்னு சொல்லிட்டு தமிழ் கிளம்பிடுறாரு. இவன் என்ன முடிவு பண்ணி வச்சுருக்கான்னு கெஸ்ஸே பண்ண முடியலன்னு நடேசன் சொல்கிறாரு. சரஸ்வதி என்ன ஏதாவது சொல்லிடுவாரோன்னு பயமாக இருக்கு மாமா, எனக்கு போஸ்டிங் கொடுத்துட்டா கார்த்தி அப்செட் ஆகிடுவார், எனக்கு எந்த பதமே வேணாம் தான் சொல்கிறேன், இவர் என்ன முடிவு பண்ண போகிறாருன்னு தெரியலையே அப்படின்ட்டு சரஸ்வதியும் சொல்கிறாங்க. வசுந்தரா கார்த்தி எல்லாமே கிளம்பி வந்துடுறாங்க. வசுந்தரா கார்த்திக்கிட்ட கேப் புக் பண்ண கார்த்தி, நம்மளாம் கிளம்பணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தி ஏதோ யோசனையோடையே கேப் புக் பண்ணுறாரு. இன்றைக்கி எபிசோட் இதோட முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.